இந்த வாரம் சாட்டர்டே ஆகஸ்ட் ரெண்டு உங்களுக்காக த்ரீ இன்ட்ரெஸ்டிங் வெபினார் இருக்கு. காலையில் பத்து மணிக்கு Smart Income in Retirement: Why Systematic Withdrawal Plan S W P Beat Traditional Interest Income. காலையில் பதினோரு மணிக்கு கோடீஸ்வரியோட ஸ்பெஷல் விமன் ஒன்லி வெபினார் இருக்கு, It's Never Too Late. அதே காலையில் பதினோரு மணிக்கு From F Ds to P M S: Smarter Retirement Income Strategies That Don't Compromise Growth. மறக்காம இந்த மூணு வெபினாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
குறைந்த சம்பளத்தில் நிறைவான முதலீடு செய்ய முடியுமா? நம்மளால் அதிக சம்பளம் வாங்குறவங்கள மாதிரி அச்சீவ் பண்ண முடியுமா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. சில நேரங்களில் அது ஒரு ஆதங்கமாக கூட வெளிப்படுது. அதை நான் வந்து சமீபத்தில் போட்ட ஒரு வீடியோவில் பார்த்தேன். முப்பது வயது கடந்து எப்படி முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோனுடைய டாபிக். தேர்ட்டிஸில் அதில் நீங்கள் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எத்தனையோ பேர் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்துக்கு இடையில இருக்காங்களே, அவங்கள பற்றியெல்லாம் பேச வேண்டாமா அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி எழுப்பப்பட்டது. பேசுவோம். ஃபஸ்ட்டு, சம்பளம் கம்மியாக இருந்தால் நிறைவான முதலீடு செய்ய முடியாது என்ற நம்பிக்கை தவறானது. அதை உடைத்தெறியுங்கள். ஏன்னு சொல்கிறேன், சீக்கிரமாக ஆரம்பித்து ரொம்ப நாளைக்கு முதலீட்டில் நீடித்தால் நம்ம போட்ட தொகை குறைவாக இருந்தாலும் நாம் எடுக்கிற தொகை அதிகமாக இருக்க முடியும். சம்பளம் அதிகமாக இருக்கிறவ செய்யக்கூடிய முக்கியமான தவறு அடிக்கடி முதலீடுகளை மாற்றுறது, நிறைய ட்ரேடிங் பண்ணுறது, பணம் தங்கிட்ட நிறையா இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸில் தவறுகளை செய்வது. ஆனால் சம்பளம் குறைவாக வாங்குபவர்கள் ரெண்டு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு, முதல் அம்சம் என்னவென்றால், தங்களுடைய சம்பளத்தில் அதிகம் சேமிக்க வேண்டும். Save more out of your salary. உங்கள் சம்பளத்தில் அதிகம் சேமியுங்கள். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், உங்களுடைய முதலீடை நீடிக்க செய்யுங்கள். Leave investments undisturbed. பத்து வருஷத்துக்கு தொடாதீங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு தொடாதீங்க. சேமித்து முதலீடு பண்ண உடனே அந்த பணம் உங்களுது இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி பதினஞ்சு வருஷம் விட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் அதிகம் சம்பாதிப்பவர்களை விட அதிக செல்வம் சேர்க்க முடியும். எப்படி? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? அப்போ இதில் டெய்லி ட்ரேடிங், இந்த ஷேரை வாங்கி விற்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, இந்த சர்க்கஸ் விளையாட்டுகளை எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வையுங்கள். அது உங்களை பணக்காரன் ஆக்காது. ஆனால் அதிக சேமிப்பு செய்து, உதாரணத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா கொடுக்குறேன். முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் உங்கள் சம்பளம் எவ்வளவா இருந்தாலும் முப்பது சதவிகிதம் சேமிக்க வேண்டும். தேர்ட்டி பர்சன்ட் சேவ் பண்ணுங்க. எவ்வளவா இருந்தாலும் இருபத்தஞ்சாயிரம் இருந்தால் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணுங்க. நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தால் பன்னெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுங்க. அறுபதாயிரம் இருந்தால் பதினெட்டாயிரம் சேவ் பண்ணுங்க. உங்கள் சேலரி என்னவா இருந்தாலும் பரவாயில்லைங்க, தேர்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸ் ரேட் அப்படின்னு ஒரு ஃபார்முலா செட் பண்ணிக்கிங்க. பாக்கி எழுபது பர்சன்ட்ல உங்கள் லைஃப்பை எப்படி வாழறதுன்னு கற்றுக்குங்க. சப்போஸ் உங்கள் சேலரி முப்பதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஆகுது, முதல் சம்பளத்திலேயே எப்போ ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி தௌசண்ட் சேலரி வருதோ அன்னைக்கே நீங்கள் உங்கள் சேமிப்பு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆக்கிடணும். அப்போது நீங்கள் பாக்கி இருக்கக்கூடிய இருபத்தெட்டாயிரம் ரூபாயில தான் வாழணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் சம்பளம் கூடின உடனே அந்த எக்ஸ்ட்ரா பத்தாயிரத்துக்கு செலவு வச்சுக்கிறாங்களே ஒழிய சேமிப்பை உருவாக்க தவறிடுறாங்க. ஸோ என்ன ஆகுதுனாக்கா, சேமிப்பு ஒரே லைனில் போகுது, சம்பளம் மேலே லைனில் போகுது, ஆனாலும் அவங்க வாழ்க்கையில் எந்த சேஞ்சும் அவங்களால கொண்டு வர முடியல. இதை நீங்கள் நிச்சயமாக தவிர்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்க சம்பள உயர்வில். உங்கள் ட்ரெஜெக்டரி போகுது, நிச்சயமாக நீங்கள் அடைய தான் போகிறீங்க. உங்கள் வருமானம் கூட கூட நீங்கள் சேமிப்பை குறைக்காம பார்த்துங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சேமிப்பு சதவிகிதத்தை எப்படி கூட்டுறதுங்கிறத பற்றி பேசுவோம், அது செப்பரேட் டிஸ்கஷன். பட் தேர்ட்டி பர்சன்ட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு ஃப்ளோர், இதுக்கு கீழே நான் சேவ் பண்ண மாட்டேன்னு ஒரு முடிவு எடுங்க. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மைல் ஸ்டோனும் டக்கு டக்கு டக்குன்னு வரும். இதில் இன்னொரு விஷயம், முதல் சில மைல் ஸ்டோன்ஸ் எட்டுவது என்பது சேமிப்பில் இருந்து தான் வரும். ரெண்டு லட்சம் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உங்கள் சேவிங்ஸ் தான் கை கொடுக்கும். அஞ்சு லட்சம் ரீச் பண்ணுறதுக்கு சேவிங்ஸ் தான் காரணமாக இருக்கும், ரிட்டர்ன்ஸ் பெரிய காரணமாக இருக்காது. பத்து லட்சம் மைல் ஸ்டோனை ரீச் பண்ணுறதுக்கு சேவிங்ஸ் தான் பிரதான காரணமாக இருக்கும். பட் ஏதோ ஒரு பாயிண்ட்ல நாலஞ்சு வருஷம் கழிச்சு ரிட்டர்ன்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பெருவாரியான முதலீட்டாளர்கள் புரிந்து கொள்ளாதது என்னவென்றால், உங்களுடைய கார்பஸ் ஒரு ஐம்பது லட்சத்தை கடந்து ஒரு கோடி, ரெண்டு கோடி, நாலு கோடி, எட்டு கோடின்னு போகும்போது அந்த கார்பஸ்ல பெருவாரியான பணம் ரிட்டர்ன்ஸ், காம்பவுண்டிங் உங்களுக்கு கொடுக்கும் கொடை, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் மூலமாக நீங்கள் உருவாக்கும் பணம், அது உங்க சேமிப்பு இல்லை. ஸோ வளர வளர உங்களுக்கு காம்பவுண்டிங் தான் உங்களுடைய வெல்த்தில் பிரதானமான இடம் பிடிக்கிறது. இப்போ என்னுடைய வெல்த்தில் உறுதியாக சொல்லுவேன், தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல் காம்பவுண்டிங் தான். இன்ஃபேக்ட் அதை விட அதிகமாக இருக்கும். நான் ஜஸ்ட் ஒரு பால் பார்க் நம்பர் சொல்கிறேன். என்னுடைய வெல்த் இன்னைக்கு நூறுனா அதில் தொண்ணூறு பர்சன்ட் காம்பவுண்டிங். முப்பது வயதுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அவங்க சேமிப்பை முப்பது பர்சன்ட் வச்சுக்கிட்டு காம்பவுண்டிங்கை அவங்களுக்கு வேலை செய்ய வைக்கணும். டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். பத்து வருஷம் தள்ளினீங்கன்னா ஒரு காம்பவுண்டிங் வரும், இருபது வருஷம் தள்ளினீங்கன்னா செம்ம காம்பவுண்டிங் வரும். அந்த காம்பவுண்டிங்கில் ஒரே வேர்டில் டிஸ்கிரைப் பண்ணோம்னா மாசாக இருக்கும். பட் எத்தனை பேர் இதை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் கூட இல்லை. It is not even one percent of the people who enjoy this. Ninety nine percent தங்களுடைய புத்திசாலித்தனத்தை நிரூபிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு கண்டதையும் செய்து காம்பவுண்டிங்கை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வரவிடாமல் தடுக்கிறாங்க. இது அதிக சம்பளம் வாங்குறவங்க பண்ணால் கூட நம்ம புரிஞ்சுக்கலாங்க. ஆனால் ஒரு லோவர் பேஸ் சேலரியிலேருந்து வளர்றவங்க செஞ்சாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் அது மன்னிக்க முடியாத குற்றம். உங்கள் எதிர்காலத்திற்கு நீங்கள் செய்து கொள்ளும் தீங்கு, துரோகம். ஸோ நம்ம ஏதோ இந்த களத்தில் அதிக சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் பேசுகிறோம், இவங்களை பற்றியெல்லாம் திங்க் பண்ணுறதில்ல அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா ஃபர்கெட் அபவுட் it. உங்களுடைய மனதில் வேணால் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கலாம், இங்கே அது கிடையாது. நாங்கள் கிளியராக சொல்கிறோம், மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தே குறைந்த சம்பளத்திலிருந்து அதிக சம்பளம் நோக்கி வளர்பவர்களுக்கான ஒரு ப்ராசஸ், ஒரு களம், ஒரு வே ஆஃப் இன்வெஸ்டிங், ஒரு மெத்தட் டு வெல்த். ஸோ அந்த இடத்துல நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். ஸோ இதில் யாரும் விடுபட மாட்டார்கள், இது எல்லோருக்குமான ஒரு விஷயம். ஆனால் ரெண்டு விஷயங்களை நீங்கள் மறக்கவே கூடாது. ஒன்று, நீங்கள் முப்பது சதவிகிதம் நிச்சயமாக சேமிக்க வேண்டும். உங்கள் வயது முப்பதுக்குள் இருந்தால் முப்பது சதவீதம் நீங்கள் டெஃபினட்டாக சேவ் பண்ணீங்கன்னா லோவர் சேலரியில் கூட உங்களால் பெரிய இம்பேக்டை காம்பவுண்டிங் மூலமாக உருவாக்க முடியும். ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுடைய சம்பளம் வளர வளர ஒவ்வொரு சம்பள உயர்வுக்கும் முப்பது சதவீதம் என்ற அந்த கணக்கை மறுபடியும் போட்டு அதோடு நீங்கள் சார்ந்தே முதலீட்டு பயணத்தில் நீடிக்க வேண்டும். சம்பளம் கூடிடுச்சு, உங்கள் முதலீடு கூடலைன்னா நீங்கள் உங்கள் வருங்காலத்திற்கு தேவையானதை செய்ய தவறி விடுவீர்கள். அதை நீங்கள் உறுதியாக தவிர்க்க வேண்டும். என்ன செய்யணுங்கிறத தெளிவாக உள்வாங்கிக்கங்க, என்ன செய்யக்கூடாதுங்கிறத மெதுவாக புரிஞ்சுக்குங்க. இது ரெண்டும் நம்ம லைஃபுக்குள்ளே தெளிவாக புரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக காம்பவுண்டிங் நம்ம லைஃப்பில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்போ காம்பவுண்டிங் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குதோ, நாம் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற பணம் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறது பாயிண்ட் இல்லை, இந்த காம்பவுண்டிங் எவ்வளவு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இதுக்கு தேவை டிசிப்ளின், சேமிப்பு, முதலீடு, பொறுமை. இந்த நாலு விஷயமும் இருந்துச்சுன்னா வெற்றி நிச்சயம். அந்த வெற்றியை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.